அர்ப்பணிக்கும் பொழுது இறைவன் உனது ரூபமாக காட்சியளிக்கிறார். எல்லாருமே இறைவன் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. யார் யார் எதை எதை கடந்து ஞானம் அடைகின்றானோ அவனை அதை சார்ந்த இறைவன் தான். ஒரு தொழில பிசினஸ்ல நல்லபடியா வெற்றி அடைஞ்சிட்டானோ அவன் தான் வழிகாட்டி, அவன் தான் இறைவன், அவன் தான் கடவுள். அப்ப ஏன் நீ சிலையை வச்சு கும்பிட்றன்னா எனக்கு அவன் தான் கடவுள். தொழிலை நேசிக்கிறவனால மட்டும்தான் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். தொழில் மிகப்பெரிய நமக்கு சரிவுகளை கொடுக்கும், சாதாரணம் கிடையாது. ஒரு தொழிலை தொட்டு அது மேலே வர்றது 1000 ஹோட்டல்கள் இருந்தாலும் 2 ஹோட்டல் மட்டும்தான் புகழ் பெறுது. 1000 கம்பெனி இருந்தாலும் ஒரு கம்பெனி மட்டும்தான் புகழ் பெறுது. நீ கடந்து ஓடணும். முதல்ல எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து உட்கார்ந்த இடத்துல சாதிக்கவே முடியாது. எந்த ஒரு விஷயத்தையுமே எங்க கொண்டுட்டு போகணும்? உன்னை பழகக்கூடிய பழக்கங்களை அதிகப்படியாக கொண்டுட்டு போகணும். நீ எந்த தொழிலை சார்ந்து செய்கிறியோ அந்த தொழிலை வந்து நீ அதிகப்படியான நட்பு வட்டாரங்கள் ஒழுக்க நெறிமுறைகளோட சேர்த்திட்டு போகணும். அந்த ஒழுக்க நெறிமுறைகளோட நட்பு வட்டாரங்கள் ஆக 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 என்ன பண்ணோம்னா 100ல் 1 பங்கு உன்னை காக்கப்படும். 100ல 10 பேர் உனக்காக தொழிலுக்காக உன்னை பிடிச்சு, உன்னுடைய குணம் பிடிச்சு, உன்னுடைய தொழில் பிடிக்கிறவங்க. அப்ப நம்மளுடைய உழைப்பு 100% போட்டு நமக்கு மைனஸ் ஆனால் மட்டும் நாம் எதையோ ஒன்று யோசிக்கலாம். தடுக்கி விழுந்தா மாந்திரிகம். ஒரு மனிதன் தடுக்கி விழுந்தா எனக்கு மாந்திரிகம். அப்படியே மாந்திரிகம் பண்ணிக்கிட்டு இருந்தா ஊர் உலகம் என்னதான் வருது? நாம தான் பொழைக்க வேண்டியதா இருக்கும், மந்திரவாதி தான் பொழைக்க வேண்டியதா இருக்கு, எலுமிச்சை பழம் உருட்டுறவன் தான் பொழைக்க வேண்டியதா இருக்கும். அப்படிலாம் இல்லை. மாந்திரிகத்திற்குன்னு ஒரு மகத்துவம் இருக்கு, மாந்திரிகத்திற்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்கு, மாந்திரிகத்திற்குன்னு ஒரு நெறி இருக்கு. அந்த நெறி தவறி செய்யும் பொழுது பலனற்று. நமக்கு மாந்திரிகம் இருக்குமா? நாமளே மாயபிம்பத்துல இருப்போம். எல்லாத்துக்கும் எல்லா மாந்திரிகம். அப்ப மாந்திரிகம் இல்லையான மாந்திரிகம் இருக்கு. 100ல 3 பேர்த்துக்கு இருக்கு. ஆனா 100ல 3 பேர் மட்டும்தான் மாந்திரிகம் இல்லைன்றான், 97 பேர் மாந்திரிகம் இருக்குன்றான். தன்னுடைய உழைப்புகளையும் கருதாமல் தன்னுடைய இழப்புகளையும் கருதாமல் ஒருத்தன் மூடர்த்தனமாக தூங்கி கொண்டிருந்தால் அதன் பேர் மாந்திரிகம். உன் தொழிலை நேசிக்காமல் உன்னுடன் சேர்ந்திருப்பவர்களை நேசித்து நேரம் வீணடித்தால் அதற்கு பேர் மாந்திரிகம். மாந்திரிகம் என்றது எனக்கு பொறுத்தவரையில் இதுதான். யாரோ ஒருத்தனுக்கு எங்கேயோ எதையோ செஞ்சு வைக்கிறான், அது நடக்குது. அது நடக்கும் பொழுது அம்மா அதனுடைய ரூபம் என்ன சொல்றாலோ அதுதான். மேக்சிமம் சின்ன விஷயம் தான் கண்திருஷ்டி. இந்த கண்திருஷ்டி எல்லார் வீட்லயுமே இருக்கு. இந்த எல்லார் வீட்லயுமே இருக்கக்கூடிய கண்திருஷ்டி தான் இந்த குருதி தீர்த்தம். இந்த தீர்த்தத்தினுடைய தத்துவம் வீட்டுல தெளிக்கும் பொழுது அது நமக்கு தெரியும். ஆனால் இதையே ஊடுருவி உள்ள நுழையக்கூடாதுன்னு சொல்றேன். எந்த ஒரு விஷயத்திலையும் உள்ள ஊடுருவி நுழைஞ்சோம்னா என்ன ஆகும்? அது தன்னை ஆட்கொள்ள பார்க்கும். தன்னை ஆட்கொண்டு தன் சுயநிலையையும் ஆட்கொண்டு பித்தனாக மாற்றும். நீ இறைவனை நம்பினாலும் அதுதான், உன் தொழிலை நம்பினாலும் அதுதான், உன்னை சார்ந்தவர்கள் நம்பினாலும் அதுதான். அப்படி நம்பும் பொழுது ஒரு பக்தி என்பது வந்து உனக்கு பாசிட்டிவ் கொடுக்கும். உன்னுடைய புத்தி என்பது வந்து நீ நடந்துக்கக்கூடிய பாதைகளை பொறுத்து தான் இருக்கும். பாதை என்பது உனக்காக நீ உருவாக்குறியோ இல்லையோ தெரியல, ஆனா உருவாக்கப்படக்கூடிய பாதை நான் உருவாக்கணும்னு முடிவு பண்ணிட்டால் மற்றவருக்காக உருவாக்கு.
அந்த மற்றவர் யாரு அப்படின்னா கண்டிப்பா உன் பிற்கால சந்ததிகளா மட்டும்தான் இருக்கும், உன்னை சார்ந்தவனா மட்டும்தான் இருக்கும். இந்த தேடுதலும் ஓடுதலும் ஒரு காலமும் நாம போற வரையிலாம் ஓயவே ஓயாது. தேடிய சந்தோஷம் 4 மணி நேரத்தை எடுத்துக்கணும். 12 மணி நேரம் தூங்குறோம், 12 மணி நேரம் முழிச்சிட்டு இருக்கிறோம். அதுல 4 மணி நேரத்தை தனக்கான சந்தோஷங்களே இல்லைன்னு நினைக்கிறதே பெரிய முட்டாள்தனம். தனக்கான சந்தோஷம் குழந்தையா இருக்கா, மனைவியா இருக்கா, கணவனா இருக்கா, நண்பனா இருக்கான், மொபைலா இருக்கு, இயற்கையா இருக்கு, மீனா இருக்கு, பறவை பார்த்து ரசிக்கிறோம். அந்த சந்தோஷத்தினுடைய பாசிட்டிவை நோக்கி ஓடும் பொழுதுதான் நமக்கு அடுத்த விதமான பாசிட்டிவ் நமக்கு கிடைக்கும். ஏதாவது உங்க மனசை பாதிக்கும் அளவில் ஏதாவது இருந்தால், ஏதாவது உங்க மனம் சங்கடப்பட ரூபமாக இருந்தால், உங்களுக்கு எந்த இடம் எந்த விஷயம் சந்தோஷம் கொடுக்குமோ அதை நோக்கி போகணும். அதை நோக்கி போகாம மன கஷ்டத்தோட இருந்து இருந்து இன்னுமே வந்து அந்த மாந்திரிகம் என்கின்ற பெரும் கொடுமைக்கு ஆளாகி நிறைய பேர் சொல்றாங்க, 30,000 50,000 1 லட்சம் 2 லட்சம் 5 லட்சம் நான் போய் போய் பண்ணி பண்ணி இன்னும் மாந்திரிகமே போகல, ஏன் அப்படி பண்ற? போ, ஒரு கோவில்ல உட்காரு 10 நிமிஷம், ஒரு அபிஷேகம் கொடு. அந்த கடவுள் கல்லா இருந்தாலும் கருணையோட உனக்கு பாவிக்கக்கூடிய அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து உன் வீட்டுல வை. அந்த தீர்த்தத்தை மேல முதல்ல நம்பிக்கை வை. 30,000 கேட்கிறா, நீ எவனையோ நம்பி கொடுக்குற. 3,000 ஒரு கோவிலுக்கு ஒரு அன்னதானம், ஒரு கோவிலுக்கு ஒரு அம்பாளுக்கு அபிஷேகம், ஒரு 1000 ஒரு அம்பாளுக்கு அபிஷேகம்ன்றது என்ன பண்றது? அதை கொடுத்து பார்ப்போமே எல்லாம் கொடுத்து பார்க்க வேண்டாம். அதை கொடுப்போம், நம்ம நல்லா இருப்போம். குலதெய்வத்தை மறக்கிறது, குலதெய்வத்திற்கு போறதுக்கு நேரம் இல்லைன்னு சொன்ன குடும்பங்கள் எத்தனையோ நான் பார்த்துட்டேன். அந்த அளவுக்குலாம் நம்ம பெரிய படைப்புலாம் கிடையாது. குலதெய்வத்துக்கு போறதுக்கு நேரம் இல்லாம பெரிய அம்பானியே விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறான், அம்பானி துர்கா நவமி கொண்டாடுறாரு, நவராத்திரி கொண்டாடுறாரு. அம்பானி அவ்வளவு செல்வம் வச்சிருக்கா, அப்படி அவர் கொண்டாடுவாருன்னு நாம சொல்லலாம். 4 தறிய போட்டு நம்மளால ரன் பண்ண முடியாதவன் 4 லட்சம் பேர்த்த வச்சு வேலை வாங்குறவனுக்கு எவ்வளவு டிப்ரெஷன் ப்ரெஷர் இருக்கும். அதை தாண்டியும் இறை ஒழுக்கம் மிக பெரியதானது. அவ்வளவுதான். பட்டை வைக்கிறதுக்கு கேவலப்படுறது, நீர் வச்சா சீ யாருமே அப்படி இல்லையே. எந்த மதத்திலையுமே தன் அடையாளத்தை சார்ந்துதான் அவன் போயிட்டு இருக்கான். ஆனா அந்த மதத்தை நான் சொல்ல, அந்த மதம் புனிதமான மதம் தான். இந்துவோ கிறிஸ்துவமோ இஸ்லாமியமோ எல்லாமும் புனிதமான மதம். தன் மதத்திற்காக தன் அடையாளப்படுத்துகின்ற குணம் கூட இந்த மதத்திற்கு கிடையாது. நாம நெத்தியில திருநீர் பூசணும், அதுக்கு 1008 கமிட்டு. திருநீர் பூசினா கறி சாப்பிடக்கூடாது, ருத்ராட்ச கொட்டை போட்டா என்ன பண்ணும்? இன்னும் இதுக்குள்ளேயே இருந்தா எப்பதான் மேல வர்றது? மேல இதெல்லாம் பார்க்காத வரவும் மேல வந்துடுறான். நீ என்னமோ பண்ணிட்டு முதல்ல குளிச்சுட்டு திருநீர் இட்டுக்கோ, எழுந்து சூரிய நமஸ்காரம் பண்றியோ, உன் குலதெய்வத்தை நமஸ்காரம் பண்றியோ, உங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்களை நமஸ்காரம் பண்றியோ பண்டு. எதையோ ஒரு தெய்வத்தை ஏதோ ஒரு நாள் வணங்கு. முதல்ல கூலிக்காக வணங்காத, வேலைக்காரனா வணங்காத. இறைவன்கிட்ட போய் நீ எனக்கு அதை கொடு, நான் இதை தரேன். தேவையே இல்லையே, நான் எதுக்கு உனக்கு கொடுக்க, நீ எதுக்கு எனக்கு தரணும்? எனக்கு தர்றதுக்கு ஒன்னை விட்டா 100 பேர், உனக்கு தர்றதுக்கு யாரு?
நீ எனக்கு இதை பண்ணி கொடு, நான் உனக்கு இதை பண்ற வேண்டாம். நான் அழியாத ஒரு கல்லா இருக்கேன். எனக்கு பின்னால இன்னும் பல கோடி ஜென்மங்கள் வரப்போகுது. இந்த மலை பல்லாயிரம் பிறப்புகளை பார்த்த மலை. ஆனால் இந்த பிறப்புகள் எல்லாம் எங்க போனுச்சுன்னே தெரியல. அப்ப கடவுள்கிட்ட டிமாண்ட்ன்றதே முதல் மைனஸ் தான். அப்ப நான் கொடுக்கட்டுமா வேண்டாமான்னு கேட்கறதுக்கு ஒரே அர்த்தம் தானே சொல்லுவேன். நீ கொடுக்கறதா இருந்தா அன்போட கொடு, கொடுக்கலையா அதை விட்டு நீ நமஸ்காரம் மட்டும் பண்ணு. போய் நின்று நல்லா இருக்கேன், என்ன நல்லா வச்சிரு, எனக்கு பிரார்த்தனை. ஏன்னா கடவுள் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கார். நீ யார் என்ன ஏதுன்றது அறியப்படக்கூடிய விஷயத்துல கடவுளுக்கு வேலையே கிடையாது. மனிதனாய் பிறந்துட்டால் உன் கர்மாவை கடந்துட்டு இருக்கிற நீ என்ன கொடுக்குறன்றது எனக்கு தேவையில்லை. உன்னால யார் பிழைக்கிறான்றதான் எனக்கு தேவை. உன்னால எத்தனை உயிர் பிழைக்கப்படுதுன்றது தான் தேவை. இந்த அர்த்தங்கள் அனைத்தும் ஆகப்படக்கூடிய விஷயங்களுக்காக இருக்கு. முதல்ல திருநீரிடு, அப்புறமேட்டு எல்லாத்தையும் திட்டலாம். காலையில எழுந்து முதல்ல குளிக்காம முதல்ல தொழிலையே தொடக்கூடாது. முதல்ல அதை தான் பண்றான். காலையில எழுந்து குளிக்கிறது கிடையாது. படபட பட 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 படன்னு உள்ள நுழைஞ்சிடுறது. நுழைஞ்சிட்டு கேமராவுக்கு மேலே தான் கேமராவை தூக்கிட்டு போறது குளிக்காம. ஒயரிங் மேலே தான் ஒயர் கட்டை தூக்கிட்டு போறது. எப்படி அந்த தரித்திரம் தான் போய் தொலையும். எந்திரிச்சு காலையில ஒரு 6 மணிக்கு 2 பக்கெட் தண்ணி தலை மேல ஊத்துற தரித்திரமா பிடிச்சிட்டு ஆடும். 3 மணி நேரம் உட்காந்துட்டு காலையில ஸ்டேட்டஸ் வைக்கிற, ஆனா குளிக்கிறதுக்கு உனக்கு தலைபாடா இருக்கு. என்ன எதையோ ஒரு கருமத்தை போட்டுக்கிறது, எதையோ ஒண்ணு பண்றது, கடைசியில தரித்திரம் தாண்டவம் ஆடுறது. தாண்டவம் ஆனா அதை எப்படி போக்குறதுன்னு தெரியாம அவங்ககிட்டயே ஒருத்தங்கிட்ட என்ன மாதிரி ஒரு ஆளுகிட்ட மாட்டிக்கிட்டு தவிக்கிறது. என்ன முதல்ல எழுந்தா தொழிலை நேசிக்கிறோம், குளிச்சுட்டு திருநீர் இடு, அட்லீஸ்ட் ஒரு நீருனா இடு, பட்டை இடுனாலும் பரவாயில்ல. இந்த ருத்ராட்ச கொட்டையை போட்டா என்ன பண்ணுன்றதுக்கு 2 லட்சம் புத்தகம் எழுதணும் மாட்டேங்குது. இது ஒண்ணுமில்ல, தீட்டு இல்லை, ஒண்ணு இல்லை, எதுவும் கிடையாது. உனக்கான அடையாளம் அவ்வளவுதான். நீ ருத்ராட்சம் போடு, காவி கட்டு. என் வெள்ளை வேஷ்டி கட்டினாதான் வரம் கொடுப்பேன்னு சாமி சொன்னிச்சா, சிவப்பு வேஷ்டி கட்டினாதான் வரம் கொடுப்பேன்னு சாமி சொன்னிச்சா. உனக்கு எது பாசிட்டிவான கலரா இருக்கோ அந்த கலர் கட்டு. எதை கட்டுனா கண்ணாடிக்கு முன்னால நீ அழகா தெரியிறியோ அதை கட்டு. அந்த சாமியார் கட்ட சொன்னா இந்த சாமியார் இதை கட்ட சொன்னாலாம் கட்டிக்கிட்டு இருக்க தேவையில்லை. நீ எப்படி இருந்தாலும் உன் மனசு அப்படிதான் இருக்க போகுது. அந்த மனசை முதல்ல பிரதிபலிப்பா கொண்டுட்டு போகணும். ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் கடந்து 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 எத்தனை பேர் வந்து சொன்னாலும் மாயைக்குள்ள அவங்கள இழுத்துக்கிட்டு வரணும்னா ஈஸியாக இழுத்துக்கிட்டு வரலாம். சும்மா எதையோ ஒன்று சொன்னா பயந்துக்க வேண்டியதுதான். எங்கேயோ எவனோ ஏதோ சொன்னான்னு எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு ராவடி கட்டுறது. இங்க அதெல்லாம் இல்லைன்னு சொன்னாலும் கேட்கறது இல்லை, அது பொய்ன்னு சொன்னாலும் நம்புறது இல்லை, இன்னொரு இடத்துல போய் ஏமாறுறது. இப்படிலாம் இல்லை. எழுந்தா காலையில குளிச்சு தீபம் போடுறோம், வீட்டுல எந்த கர்மமுமே அண்டாது. சுத்தமான செக்கு நல்லெண்ணெயில போடணும். டால்டாவும் கம்பமான எண்ணெயும் வாங்கி போட்டு விடு நாத்தம்.
செக்கு நல்லெண்ணெயில கலைமகள், மலைமகள், திருமகள் 3 பேரும் வாசம் செய்யறாங்க. எள்ளு, வெல்லம், தண்ணீர். இது நம்ம வீட்டில் பொருத்தும் பொழுது பயங்கரமான ஒரு பாசிட்டிவா இருக்கும். அது பயங்கரமான ஒரு ஒரு இதை கொடுக்கும், ஒரு ஒளிவட்டத்தை கொடுக்கும், ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். 10 ரூபாய் எண்ணெயை கொடு சாமிக்கு தானே, 5 ரூபாய்க்கு பூவை கொடு சாமிக்கு தானே, எதையோ ஒன்று போடுப்பா சாமிக்கு தானே. அங்கேயே நீ தோத்துட்ட, அங்கேயே நீ போற தெய்வத்தை கேவலப்படுத்திட்ட. நீ அதை வாங்கிட்டு இங்க வந்தானா வள்ளினா போனானா போகலன்னா என்ன? இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய பொருளை எத்தனை முறை நம்ம திருப்பி பார்த்துட்டோம். பார்த்த குடும்பம் நல்லா இருக்கு, பார்த்த குடும்பம் நல்லாவே இருக்கு, கண்கண்ட உண்மை. சாமிக்கு இவ்வளவு தம்மா துண்டு துணி, எதுக்குமே சம்மதமே இல்லாத துணி. அது தைச்சாலும் ஆகாது, கொடுத்தாலும் ஆகாது, கருத்துணிக்கு கூட ஆகலை. போய் வச்ச குண்டாவோட ஓட்டிக்குது. அதனால 25,000 ரூபா குண்டா வேஸ்ட் ஆகுது. அழகா 100 ரூபா, 150 ரூபா, முடியலையா ஒரு டவல் எடுத்து வந்து விநாயகருக்கு போட்டுட்டு போ. 40 ரூபாய் இருந்தானே 30 ரூபாய் இருந்தானே சாமி ஒன்று அடிக்கவா போகுது? பத்தாவது கொடுக்கறத விட பத்துறதையும் புரோஜனமானதையும் எல்லா இடத்துலையுமே கொடு. ஆனா கோவிலுக்கே கொடுக்க வேண்டாம் ஐயா, ஏதோ ஒரு யாரோ ஒருத்தனுக்கு வாங்கி கொடுத்துட்டு போங்க. ஒரு துண்டு வாங்குறியா, கடவுள் யார் என்று திரும்பி பார், உன் முன்னால நிப்பா, கண்டிப்பா அவன் துண்டு இல்லாத இருப்பான், இல்லைன்னா அவனுக்கு துணிக்கு வழி இல்லாத இருப்பான். இங்க வா புடி அப்படின்னு கொடுத்துட்டு போ. கோவில கொடுத்தாதான் உனக்கு ரிஜிஸ்ட்ரேஷன்ல ஆகலாம் இல்லை. நீ இந்த உலகத்துல எங்க எதை கொடுத்தாலும் ரிஜிஸ்டர் ஆகிட்டே இருக்கும். சூரியன் சந்திரன் பார்க்கறதே அதுக்கு தான். அதை நீ கொடு. நீ ஏதோ ஒரு சீலை எடுத்துட்டியா, ஒரு கோயிலுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறியா, போற வழியில திரும்பி பார், கடவுளே நீ எங்க இருக்கிறேன்னு திரும்பி பார். கண்டிப்பாங்க ஒரு துணி இல்லாத ஒரு யாரோ ஒரு வயது முதிர்ந்தவர்கள் வந்துட்டு தான் இருப்பான். கூப்பிட்டு இந்தாம இதை கட்டிக்கன்னு சொல்லி கொடுப்பார். அங்க இருக்கா கடவுள்.
தூக்க.
அதை விட்டுட்டு இங்க பத்தா துணி கொண்டுட்டு வந்து இங்க குப்பையை சேர்த்த வேண்டாம்.
வந்துடணும் வந்தாட்டிக்கிறேன் தூக்க இது தான்னா நல்லா இருக்குதா? ஆ, அவ்வளோதான்.